வணக்கம், நான் Tamilanban. சுட சுட சில திரைப்பட செய்திகளை இப்ப பார்ப்போம். முதல்ல சுதா கொங்கரா இயக்கத்துல சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா உட்பட பலர் நடிக்கிற படம் பராசக்தி. அந்த படத்தோட படப்பிடிப்பு இப்போ நடந்துட்டு இருக்கு. கடலூர், சிதம்பரம், தஞ்சாவூர், கும்பகோணம்ன்ற பகுதிகளில் வரிசையா ப படப்பிடிப்பு அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்கு. இப்ப இப்ப அந்த படப்பிடிப்பு அங்க போயிட்டு இருக்கு. அதை முடிச்சுட்டு அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு இலங்கையில போய் எடுக்கிறதுக்காக திட்டமிட்டிருக்காங்க. இலங்கையில ஏன் எடுக்கிறாங்கன்னா, இந்த படத்தோட கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல அறுபத்தஞ்சுல நடக்கிற மாதிரி இருக்கிறதுனால அங்க உள்ள இங்க உள்ள கட்டிடங்கள் மற்ற இடங்கள் எல்லாமே ரொம்ப மாறி போயிருச்சுன்றதுனால மாறி போயிருக்கு. அங்க வந்து அந்த பழமையோட சில இடங்கள் இருக்கிறதாகவும் அதனால அந்த படப்பிடிப்பு நடத்திக்கலாம்னு திட்டமிட்டாங்க. குறிப்பா ரயில்வே ட்ராக் ரயில்வே ட்ராக் அங்க வந்து இன்னும் ரொம்ப பழமையாவே இருக்கு போல இருக்கு. அதனால அங்க போய் படப்பிடிப்பு நடத்தலாம்னு திட்டமிட்டாங்க. அங்க ஒரு பெரிய ஷெட்யூல் திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனா அதுல வந்து படத்தோட ஹீரோ சிவகார்த்திகேயன் அவர்கிட்டையும் சொல்லிட்டு தான் அந்த திட்டமிடல் நடந்திருக்கு. இப்ப இந்த படப்பிடிப்பு முடிஞ்சு அடுத்து அங்க போறதுக்கான வேலைகள் தயாராகிட்டு இருக்கும்போது சிவகார்த்திகேயன் வந்து முடிஞ்ச வரைக்கும் என் நான் அங்க வராம இருக்கிற மாதிரி, என்ன நான் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். இதனால வந்து படக்குழு திடுக்கிட்டு போயிருக்கு. என்ன திடீர்னு இப்படி ஹீரோ அவரை கேட்டுதான் நம்ம எல்லாமே முடிவு பண்ணோம், இப்ப திடீர்னு வந்து வேண்டாங்கிறாரு, அங்க ஏன் வேணாங்கிறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரிய குழப்பம். அவருக்கு என்னன்னா, அது வந்து அடர் சிங்கள பகுதி, சிங்கள மக்கள் செறிந்து வாழ்கிற பகுதியாக இருக்கு. அங்கே இவர் படப்பிடிப்புக்கு போகும்போது அவங்களோட ப பேசுறது, பழகிறது அல்லது அவங்களோட உறவாடுறது மாதிரியான விஷயங்கள் வந்தாலும் ஆஹ் அதோட தமிழ்நாட்டிலிருந்து யாரு திரைப்பட நடிகர்கள் போனாலும் அங்குள்ள அரசியல்வாதிகள், சிங்கள அரசியல்வாதிகள், அமைச்சர்கள்லாம் கூட அவங்களோட வந்து படம் எடுத்துக்கிறதுக்கு விருந்துக்கு கூப்பிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறாங்க. இந்த நேரத்தில் அது மாதிரியா ஒரு அடையாளப்பட வேண்டாம், அவங்களோட போய் நம்ம நிக்க வேண்டாம்னு சிவகார்த்திகேயன் நினைக்கிறதுனால அங்க போக வேண்டாம்னு நினைக்கிறாராம். ஆனா அவர் இல்லாம அங்க படப்பிடிப்பு நடத்த முடியாதுன்றது படக்குழுவோட சிக்கல். ஆஹ் சரி, அப்ப ரொம்ப முடியலன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்ல நான் வந்துட்டு உடனே வந்துடுற மாதிரி திட்டமிடுங்கன்னு சொல்லியிருக்காராம். இது தொடர்பான பேச்சுவார்த்தை இப்ப நடந்துட்டு இருக்கு. என்ன முடிவெடுக்க போறாங்கன்றது போக போக தெரியும். ரெண்டாவது, விஜய் இப்ப அவருடைய எச் வினோத் இயக்கத்துல ஜனநாயகன் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அது அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது படம். இந்த படத்தோட படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு. இந்த படத்தோட படப்பிடிப்பு வெளியூர்கள், வெளி மாநிலங்கள்லாம் திட்டமிட்டது எதையுமே அவர் வேண்டாம்னு சொல்லிட்டு முழுக்க சென்னையிலேயே திட்டமிடுங்கன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவருடைய அரசியல் பணிகளும் இருக்கிறதுனால சென்னையில படப்பிடிப்பு இருந்தா கட்சிக்காரங்களை சந்திக்கிறது, போறது வர்றது, இடைவெளி கிடைக்கிற நேரங்கள்ன்ற வசதிக்காக அவர் சொல்லியிருக்காரு. அதனால படப்பிடிப்பு இங்க நடந்துட்டு இருக்கு.
இந்த படத்தை தொடங்கும் போதே இந்த ஆண்டு அக்டோபர் ஆயுத பூஜை விடுமுறையில இந்த படம் வெளியாகும்ன்றது அவங்க சொல்லிட்டாங்க. அக்டோபர் வெளியீடுன்னு சொன்னாங்க. ஆயுத பூஜைன்றது அக்டோபர்ல வர்றதுனால நம்மளும் அதை சொல்லிக்கிறோம். ஆனா இப்ப வந்து இந்த ஆண்டு அந்த படத்தை திரையிட முடியாத, வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலை நிலவும். அதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப சமீப காலமா பெரிய படங்கள், அதாவது விஜய், அஜித், கமல், ரஜினி போன்ற பெரிய நடிகர்கள் நடிக்கிற படங்கள் அவங்களுடைய வெளியீட்டு தேதியை அவங்களா முடிவு பண்ண முடியல. அவங்க வந்து இப்ப டிஜிட்டல் ரைட்ஸ்ன்னு சொல்ற அந்த நிறுவனங்கள், அந்த படத்தோட உரிமையை வாங்குற நிறுவனங்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. அந்த வகையில இந்த படத்தை வந்து நெட்ஃபிளிக்ஸ் அவங்க வாங்கியிருக்காங்கன்னா, அவங்க வந்து இந்த ஆண்டு இந்த ஆண்டு எங்களுக்கான ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு, நாங்க எந்த படத்தையும் திரையிட முடியாது, ஒளிபரப்ப முடியாது, அதனால ஜனநாயகனை வந்து நீங்க இந்த ஆண்டு வெளியிட்டீங்கன்னா நாங்க வாங்கிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா, இப்ப அக்டோபர்ல படம் வெளியாச்சுன்னா ஒரு ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள்லயே வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல நவம்பர் மத்தியில அல்லது டிசம்பர் தொடக்கத்துல வெளியிடுறது அவங்களுடைய இதா இருக்கும். ஆனா அவங்க டிசம்பர் வரைக்குமா என்னென்ன படங்கள் வெளியிடணும்னு முடிவு பண்ணி அறிவிச்சும் செஞ்ச அறிக்கவும் செஞ்சுட்டாங்க. இப்ப அதனால இந்த படத்தை அக்டோபர்ல வெளியிட்டா அவங்க நெட்ஃபிளிக்ஸ் வேண்டாங்கிறதுனால என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறுறாங்க. வேற பெரிய நிறுவனம்னா அமேசான், ஹாட்ஸ்டார் போன்ற நிறுவனங்கள்லாம் வந்து இவங்க எதிர்பார்க்கிற தொகைக்கு அந்த படத்தை வாங்கிக்கிறதுக்கு தயாரா இல்லை. அமேசான் பெரும்பாலும் வந்து இப்ப படங்களை ஷேர் பேசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது படம் நாங்க வந்து ஒளிபரப்புறோம், எவ்வளவு பேர் பார்க்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பணத்தை நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற பங்குல இது அப்படின்ற முடிவுல அவங்க இருக்காங்க. அதனால ஒரே ஒரு நிறுவனமான நெட்ஃபிளிக்ஸை நம்பி பெரிய அத்தனை பெரிய படங்கள் இருக்க வேண்டிய நிலைமை இருக்கு. அவங்க வந்து இந்த ஆண்டு வேண்டான்னு சொன்னதுனால இந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பொங்கல் நாள்ல வெளியிடலான்றது பட தயாரிப்பு நிறுவனத்தோட முடிவா இருக்கு. ஆனா விஜய்க்கு வந்து அது ஒரு அவருடைய இதுக்கு இமேஜுக்கு அது வந்து தடையா இருக்குமோன்னு அவர் யோசிக்கிறார். அவர் வந்து நம்ம தொடங்கும் போது என்ன சொன்னோமோ அதை செஞ்சிருங்க, நம்ம இன்னொரு வியாபாரத்துக்காக தள்ளி வைக்கிறோன்றது வேண்டாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காராம். இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் விஜய்க்கும் தயாரிப்பு நிறுவனத்துக்கும் நடந்துட்டு இருக்கு. என்ன முடிவெடுக்க போறாங்கன்றதை பார்ப்போம். அடுத்து லோகேஷ் கனகராஜ் இப்ப வந்து ரஜினிகாந்த் அவர்களை வைத்து கூலி படத்தை எடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி நடிகர் கார்த்தி அவர்கள் வந்து இப்ப மித்ரன் இயக்கத்துல சர்தார் டூ படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு படங்களும் முடியும் போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்து கைதி டூ படத்துல இணைய போறாங்க. உடனடியா நடக்க போறது அதுதான் அப்படிங்கிறது ரெண்டு தரப்புலையுமே உறுதிப்படுத்துறாங்க. இப்ப கைதி டூ படத்துல லோகேஷ் கனகராஜ் கார்த்தி அப்படின்றதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. சிக்கல் இருக்குன்னா என்ன சிக்கல்னா, கைதி படம் வெளியானப்ப ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளியாச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டா அப்போ வந்து அந்த படத்தோட லோகேஷ் கனகராஜ் டைரக்டரா இருந்த படங்களோட பிஸ்னஸ் அப்படின்றது ஒன்றும் பெருசா கிடையாது. இப்போ கைதிலாம் ஒரு முப்பது கோடி நாற்பது கோடி அளவுல தான் பிஸ்னஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. அதன் பிறகு லோகேஷ் கனகராஜனுடைய அசுர வளர்ச்சி காரணமா அவருடைய படங்கள் நானூறு கோடி ஐநூறு கோடி அளவுக்கு பிசினஸுக்கு போகுது. அதுக்கு காரணம் அவர் பெரிய கதாநாயகர்களோட இணைந்ததுதான் காரணம். விஜயோட, கமல்ஹாசனோட, ரஜினிகாந்தோட அப்படி வரிசையா பெரிய படங்கள் பெரிய கதாநாயகர்களோட அவர் இணைந்ததுனால அந்த பிசினஸும் பெருசாயிடுச்சு. இப்ப லோகேஷ் கனகராஜ் கார்த்தி இணைஞ்சா அதிகபட்சம் ஒரு நூறு கோடி நூற்றம்பது கோடிக்குள்ளதான் பிசினஸ் பண்ண முடியும் அவங்க மட்டும் இருந்தா. அது ஒரு பெரிய சிக்கல். இப்ப வந்து ஒரு பெரிய பிசினஸ்ல போயிட்டு அதுல இருந்து இறங்கி வர முடியாதுங்கிறது லோகேஷ் கனகராஜோட பிரச்சனை. அதனால அவர் என்ன செஞ்சிருக்காரு, அவர் வந்து முதல்ல இருந்தே புத்திசாலித்தனமா ஒரு விஷயம், லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் எல்சியூன்னு சொல்றது, அதாவது லோகேஷனுடைய திரை பயணம், திரை உலகம், அந்த மாதிரி எப்படி வச்சுக்கலாம், அப்படி ஒண்ணு திட்டமிட்டார் இல்லையா? அந்த வகையில இந்த படத்துல கைதி டூ படத்துல நடிகர் கமல் அவர்களையும் நடிகர் சூர்யா அவர்களையும் இணைச்சு திரைக்கதை எழுதிட்டாங்க. அவங்ககிட்டயும் இந்த விஷயத்த சொல்லி சம்மதம் வாங்கிட்டதா சொல்லப்படுது. அவங்க ரெண்டு பேரும் இந்த படத்துக்குள்ள வர்றதுனால அப்ப இந்த படம் இயல்பாகவே பெரிய படமா இருக்கும். கமல், சூர்யா, கார்த்தி அப்படி மூன்று பெரிய நடிகர்கள் இருக்கும்போது அதனுடைய வியாபாரமும் வியாபார எல்லையும் பெருசாயிரும். அதனால இந்த விஷயத்துக்காகவே இதை லோகேஷ் கனகராஜ் சிந்திச்சு அதை செயல்படுத்தவும் செஞ்சிருக்காரு. விரைவில் இது குறித்த அறிவிப்பு வரும்ன்றத சொல்றாங்க. இவங்க மூணு பேரும் ஏற்கனவே விக்ரமோட அடுத்த பாகத்துல ரோலக்ஸ் சூர்யா நடிப்பார்னு ஒண்ணு இருக்கு கைதியில. ஆனா அதுக்கு முன்னாடியே கைதி டூல ரெண்டு இவங்க இணையறாங்கன்னு போது இது என்னவா இருக்க போகுதுன்றத திடீர்னு இதுல பேர் மாத்துறாங்களா அல்லது என்ன செய்ய போறாங்கன்றது அடுத்தது பார்க்கணும், போக போக தான் பார்க்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம், நடிகை ஸ்ரீதேவி அவர்கள் இங்க இருந்து இந்தியில போய் கொடி கட்டி பறந்து திடீர்னு மறைஞ்சும் போயிட்டாங்க. அவங்களுடைய மகள், மூத்த மகள் ஜான்வி கபூர், அவங்க வந்து ஹிந்தி தெலுங்கு திரையுலகங்கள்ல நிறைய படங்கள் நடிச்சுட்டு இருக்கிறாங்க, முன்னணி ஹீரோக்களோட நடிக்கிறாங்க. அவங்கள தமிழுக்கு கொண்டு வர்றதுக்கு, தமிழ் திரையுலக அறிமுகப்படுத்துறதுக்கு நிறைய முயற்சிகள்லாம் நடந்துச்சு. பெரிய கதாநாயகர்களோட அவங்க ஜோடி சேர்ந்து நடிப்பாங்கலாம் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது. ஆனா எதுவும் கைகூடி வரல. இப்ப ஒரு வெப்சீரிஸ், ஒரு இவங்க புஷ்கர் காயத்ரி இயக்குநர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு வெப்சீரிஸ் தயாரிக்கிறதாகவும் அந்த வெப்சீரிஸை இயக்குனர் ஏ சற்குணம், அவர் களவாணி, வாகை சூடவா, நையாண்டி போன்ற படங்களை இயக்கிய சற்குணம் இயக்க போறதாகவும் இது பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இப்பவே ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. அவங்க இவங்க தயாரிப்புல சற்குணம் இயக்குற ஒரு வெப்சீரிஸினுடைய படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து ஒரு வெப்சீரிஸ் அவங்க எடுக்க போறதாகவும் சற்குணமே இயக்க போறதாகவும் பேச்சுவார்த்தை அது உறுதியாயிருச்சு.
அதுவும் இந்த அந்த வெப்சீரிஸினுடைய வெப்சீரிஸ் வந்து கதாநாயகியை மையப்படுத்தியது, ஹீரோயின் ஓரியன்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த கதாநாயகியா யாரை கொண்டு வரலாம்? இங்க தமிழ்ல உள்ள கதாநாயகிகள், தெலுங்குல உள்ள கதாநாயகிகளை விட ஜான்வி கபூர் இன்னும் வந்து தமிழுக்கு வரல, அதனால அவங்கள முத முதல்ல தமிழ்ல கொண்டு வரும்போது அது ஒரு பெரிய ஒரு கவன ஈர்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாம். அவங்களும் வந்து இவங்களோட ட்ராக் புஷ்கர் காயத்ரி பத்தியும் சர்க்குணம் பத்தியும் தெரிஞ்சு இது தொடர்பாக பேச்சு நடந்துட்டு இருக்கு. பெரும்பாலும் சம்மதம் கொடுத்துருவாங்க. அது வந்து அடுத்து அது இந்த ஆண்டு மத்தியில அதனுடைய படப்பிடிப்பு தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி வந்தாங்கன்னா அவங்க தமிழ்ல அறிமுகமாகிற முதல் இது திரைப்படமா இல்லாம ஒரு இணையத்தொடர் வெப் சீரிஸா இருக்குங்கிறது தான் இப்போதைய தகவல். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு போக போக பார்ப்போம். நன்றி.